அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமான் அருணகிரிநாதரின் நாவில் மந்திரம் எழுதிய ரகசியம். இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான். நம்மளுக்கு திருப்புகழ் கிடைச்ச ரகசியம் என்ன, திருப்புகழ் எப்படி கிடைச்சது நம்மளுக்கு, ஸோ அதை எழுதுனது யார், எங்கே எழுதுனாங்க, எங்கே எழுத சொன்னார் அப்படிங்கிற சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற அடியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள arunagirinadhar தனி சிறப்பு பெற்றவராக விளங்குகிறார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு போன அருணகிரிநாதரை காப்பாற்றியது மட்டும் அல்லாமல் அவருக்கு ஞானத்தை வழங்கி அவரது நாவில் பிரணவ மந்திரத்தையும் முருகப்பெருமான் எழுதியது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதையடுத்து அத்தகைய சம்பவங்கள் எல்லாம் எங்கே நடந்தது அப்படின்னும் அதன் சிறப்பையும் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். arunagirinadhar ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதாம் ஆண்டு திருவண்ணாமலையில் பிறந்தவர் அப்படின்னும், திருவண்ணாமலைக்கு அவரது குடும்பத்தினர் பிழைக்க வந்தவங்க அப்படின்னும் இரு வேறு விதமாக கருத்துக்கள் இருந்துட்டு இருக்கு. அருணகிரிநாதரின் தந்தை அவர் பிறந்த சில தினங்களிலேயே இறந்ததால் அதன் காரணமாக அவரது மூத்த சகோதரி தான் அவரை வளர்த்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அவர் இளமையிலேயே நல்ல கல்வி கற்று தமிழ் மற்றும் சமஸ்கிருதத்தில் புலமை பெற்றவராகவும் விளங்கியுள்ளார். அவருக்கு திருமணம் நடைபெற்ற போதும் விலை மாதர்கள் பலரிடமும் தொடர்பு இருந்ததால் பெருநோய் தாக்கி மனைவி உறவினர்களின் வெறுப்பிற்கு ஆளாகினார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதையடுத்து arunagirinadhar வீட்டை விட்டு வெளியேறி திருவண்ணாமலை கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தன்னுடைய உயிரை விட முயன்றிருக்கின்றார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாக்கி அருணகிரி நில் அப்படின்னும் கூறியதாக சொல்லப்பட்டுள்ளது. அதன் பின்னர் தன்னை காப்பாற்றியது யாரென arunagirinadhar பார்க்கையில் முருகப்பெருமான் நிற்பதை கண்டார். முருகப்பெருமான் அவரை நோக்கி அருணகிரிநாதரே என்று அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரத்தை எழுதி யோகமும் ஞானமும் கிடைக்க பெற்றார். சித்தம் கலங்கிய அருணகிரியாரின் சித்தத்தை தெளிவாக்கி அவரது தொழு நோயையும் குணப்படுத்தினார். அது மட்டுமா, மக்கள் நலனுக்காக பக்தி பாடல்களை பாடும்படி கூறி முத்தைத்தரு அப்படிங்கிற பாடலின் முதல் அடியையும் முருகனே எடுத்து கொடுத்தார். திருவண்ணாமலையில் முருகன் அருள் பெற்ற அருணகிரியாரை முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுத்த பின்னர் பதினாறாயிரம் பாடல்கள் கொண்ட திருப்புகழ்களை பாடினார் arunagirinadhar. அதன் பின்னர் அவர் முருகனை தரிசனம் செய்த போது வயலூருக்கு வா என்ற அசரீரி கேட்டது. அதன் பேரில் வயலூர் சென்ற அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் தனது வேலால் அவரது நாவில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதினார். அதையடுத்து வயலூர் முருகனை போற்றி பாடிய arunagirinadhar பல்வேறு முருகன் கோயில்களுக்கு சென்று பாடினார். செவ்வாய்க்கிழமையன்று வயலூர் முருகன் கோயில் குளத்தில் மூழ்கி குளித்து முருகனை தரிசித்தால் திருமணத்தடை நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வயலூர் முருகனை வணங்கிட செல்வம், கல்வி, அறிவு, நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னும் மக்கள் கூறுகின்றனர். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மகிமை மிக்க திருச்சி அருகே இருக்கின்ற இந்த வயலூருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியுடைய மகிமையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.